அவரை ஏற்றுக்கொண்டவர்கள் எத்தனை பேர்களோ அத்தனை பேர்களும் தேவனுடைய பிள்ளைகளாகும்படி அவர்களுக்கு அதிகாரம் கொடுத்தார். அவர்கள் இரத்தத்தினாலாவது மாம்ச சித்தத்தினாலாவது புருஷனுடைய சித்தத்தினாலாவது பிறவாமல் தேவனாலே பிறந்தவர்கள். அந்த வார்த்தை மாம்சமாகி கிருபையினாலும் சத்தியத்தினாலும் நிறைந்தவராய் நமக்குள்ளே வாசம் பண்ணினார். அவருடைய மகிமையை கண்டோம். அது பிதாவுக்கு ஒரே பேரானவருடைய மகிமைக்கு ஏற்ற மகிமையாகவே இருந்தது. யோவான் அவரை குறித்து சாட்சி கொடுத்து,
எனக்கு பின் வருகிறவர் எனக்கு முன்னிருந்தவர், ஆகையால் அவர் என்னிலும் மேன்மையுள்ளவர் என்று நான் சொல்லி இருந்தேனே, அவர் இவர்தான்.
அவருடைய பரிபூரணத்தினால் நாம் எல்லோரும் கிருபையின் மேல் கிருபை பெற்றோம். எப்படியெனில் நியாயப்பிரமாணம் மோசேயின் மூலமாய் கொடுக்கப்பட்டது. கிருபையும் சத்தியமும் இயேசு கிறிஸ்துவின் மூலமாய் உண்டாயின. தேவனை ஒருவனும் ஒரு காலும் கண்டதில்லை. பிதாவின் மடியில் இருக்கிற ஒரே பேரான குமாரனே அவரை வெளிப்படுத்தினார். எருசலேமிலிருந்து யூதர்கள் ஆசாரியாரையும் லேவியரையும் யோவானிடத்தில் அனுப்பி,
நீர் யார்?
அவன் மறுதலியாமல் அறிக்கையிட்டதுமன்றி,
நான் கிறிஸ்து அல்ல,
பின்னே யார்?
நீர் எலியாவா?
நான் அவன் அல்ல, அல்ல.
நீர் தீர்க்கதரிசியானவரா?
பின்பு நீர் யார்?
எங்களை அனுப்பியவர்களுக்கு நாங்கள் உத்தரவு சொல்ல வேண்டும்.
உம்மை குறித்து என்ன சொல்கிறீர்?
அதற்கு யோவான் ஏசாயா தீர்க்கதரிசி சொன்னபடியே,
நான் வனாந்தரத்திலே கூப்பிடுகிறவனுடைய சத்தமாயிருக்கிறேன், கர்த்தருக்கு வழியை செவ்வை பண்ணுங்கள்.
அனுப்பப்பட்டவர்கள் பரிசேயராயிருந்தார்கள். அவர்கள் அவனை நோக்கி,
நீர் கிறிஸ்துவும் அல்ல, எலியாவும் அல்ல, தீர்க்கதரிசியும் அல்லவென்றால் ஏன் ஞானஸ்தானம் கொடுக்கிறீர்?
நான் ஜலத்தினாலே ஞானஸ்நானம் கொடுக்கிறேன். நீங்கள் அறியாதிருக்கிற ஒருவர் உங்கள் நடுவிலே நிற்கிறார். அவர் எனக்கு பின்வந்தும் என்னிலும் மேன்மையுள்ளவர்.
இவைகள் யோர்தானுக்கு அக்கறையில் யோவான் ஞானஸ்தானம் கொடுத்த பெத்தபராவிலே நடந்தன.
ஆ?
மறுநாளிலே யோவான் இயேசு தன்னிடத்தில் வரக்கண்டு,
இதோ உலகத்தின் பாவத்தை சுமந்து தீர்க்கிற தேவ ஆட்டுக்குட்டி. எனக்கு பின் ஒருவர் வருகிறார். அவர் எனக்கு முன்னிருந்தபடியால் என்னிலும் மேன்மையுள்ளவர் என்று நான் சொன்னேனே, அவர் இவர்தான். நானும் இவரை அறியாதிருந்தேன். இவர் இவர் இஸ்ரவேலுக்கு வெளிப்படும் பொருட்டாக நான் ஜலத்தினாலே ஞானஸ்நானம் கொடுக்க வந்தேன்.
பின்னும் யோவான் சாட்சியாக சொன்னது.
ஆவியானவர் புறாவைப் போல வானத்தில் இருந்து இறங்கி இவர் மேல் தங்கினதைக் கண்டேன். நானும் இவரை அறியாதிருந்தேன். ஆனாலும் ஜலத்தினால் ஞானஸ்நானம் கொடுக்கும்படி என்னை அனுப்பினவர் ஆவியானவர் இறங்கி யார் மேல் தங்குவதை நீ காண்பாயோ, அவரே பரிசுத்த ஆவியினால் ஞானஸ்நானம் கொடுக்கிறவர் என்று எனக்கு சொல்லி இருந்தார். அந்தப்படியே நான் கண்டு இவரே தேவனுடைய குமாரன் என்று சாட்சி கொடுத்து வருகிறேன்.
மறுநாளிலே யோவானும் அவனுடைய சீசரில் ரெண்டு பேரும் நிற்கும்போது இயேசு நடந்து போகிறதை அவன் கண்டு,
இதோ தேவ ஆட்டுக்குட்டி.
அவன் அப்படி சொன்னதை அவ்விரண்டு சீசரும் கேட்டு இயேசுவுக்கு பின் சென்றார்கள். இயேசு திரும்பி அவர்கள் பின் செல்கிறதைக் கண்டு,
என்ன தேடுகிறீர்கள்?
நீர் எங்கு தங்கியிருக்கிறீர் ரபீர்?
நீர் எங்கு தங்கியிருக்கிறீர் ரபி?
ரபி?
ரபி
ரபி என்பதற்கு போதகரே என்ற அர்த்தமா.
வந்து பாருங்கள்.
அவர்கள் வந்து அவர் தங்கியிருந்த இடத்தைக் கண்டு அன்றைய தினம் அவரிடத்தில் தங்கினார்கள். அப்பொழுது ஏறக்குறைய பத்து மணி வேளையாயிருந்தது. யோவான் சொன்னதை கேட்டு அவருக்கு பின் சென்ற இரண்டு பேரில் ஒருவன் சீமோன் பேதுருவின் சகோதரனாகிய அந்திரேயா என்பவன். அவன் முதலாவது தன் சகோதரனாகிய சீமோனைக் கண்டு,
மேசியாவை கண்டேன்.
மேசியா என்பதற்கு கிறிஸ்து என்ற அர்த்தமா.
என்னுடனே வா, சீக்கிரம் வா, வா வா, அதோ இருக்கிறார்.
பின்பு அவனை இயேசுவினிடத்தில் கூட்டிக் கொண்டு வந்தான். இயேசு அவனை பார்த்து,
நீ யோனாவின் மகனாகிய சீமோன், நீ கேபா எண்ணப்படுவாய்.
கேபா என்பதற்கு பேதுரு என்று அர்த்தமாம். மறுநாளிலே இயேசு கலிலேயாவுக்கு போக மனதாயிருந்து பிலிப்புவை கண்டு அவனை நோக்கி,
நீ எனக்கு பின் சென்று வா.
பிலிப்பென்பவன் அந்திரேயா, பேதுரு என்பவர்களுடைய ஊராகிய பெத்சாயிதா பட்டணத்தான். பிலிப் நாத்தான்வேலை கண்டு,
நியாயப்பிரமாணத்திலே மோசேயும் தீர்க்கதரிசிகளும் எழுதியிருக்கிறவரை கண்டோம். அவர் யோசேப்பின் குமாரனும் நாசரேத்தனுமாகிய இயேசு.
நாசரேத்திலிருந்து யாதொரு நன்மையும் உண்டாக கூடுமா?
வந்து பார்.
இயேசு நாத்தான்வேல் தம்மிடத்தில் வரக்கண்டு அவனை குறித்து, இதோ கபடற்ற உத்தம இஸ்ரவேலன் என்றார்.
கபடற்ற உத்தம இஸ்ரவேலன்.
நீர் என்னை எப்படி அறிவீர்?
பிலிப்புன்னை அழைக்கிறதுக்கு முன்னே நீ அத்திமரத்தின் கீழ் இருக்கும்போது உன்னை கண்டேன்.
ரபி, நீ தேவனுடைய குமாரன், நீர் இஸ்ரவேலின் ராஜா.
அத்தி மரத்தின் கீழே உன்னை கண்டேன் என்று நான் உனக்கு சொன்னதினாலேயே விசுவாசிக்கிறாய். இதிலும் பெரிதானதை காண்பாய். வானம் திறந்திருக்கிறதையும் தேவ தூதர்கள் மனுஷகுமாரனிடத்திலிருந்து ஏறுகிறதையும் இறங்குகிறதையும் நீங்கள் இது முதல் காண்பீர்கள்.
மூன்றாம் நாளிலே கலிலேயாவில் உள்ள கானா ஊரிலே ஒரு கல்யாணம் நடந்தது.
ம், ஊற்று. எனக்கு இந்த பானம் மிகவும் பிடிக்கும்.
ஏன் சிரிக்கிறாய்? இந்த உணவு மிக அருமையாக உள்ளது.
ம், இதை சாப்பிடு, மிகவும் ருசியாக உள்ளது.
இயேசுவின் தாயும் அங்கே இருந்தார். இயேசுவும் அவருடைய சீசரும் அந்த கல்யாணத்துக்கு அழைக்கப்பட்டிருந்தார்கள். திராட்சரசம் குறைவுபட்ட போது இயேசுவின் தாய் அவரை நோக்கி, அவர்களுக்கு திராட்சரசம் இல்லை என்றாள்.
ஸ்திரீயே, எனக்கும் உனக்கும் என்ன? என் வேளை இன்னும் வரவில்லை.
அவர் உங்களுக்கு என்ன சொல்கிறாரோ அதன்படி செய்யுங்கள்.
யூதர்கள் தங்களை சுத்திகரிக்கும் முறைமையின்படியே ஒவ்வொன்றும் இரண்டு மூன்று குடம் தண்ணீர் கொள்ளத்தக்க ஆறு கற்சாடிகள் அங்கே வைக்கப்பட்டிருந்தன.
ஜாடிகளிலே தண்ணீர் நிரப்புங்கள்.